ஆஹ் எங்களோட இனத்தையும் எங்களோட தமிழையும் முற்று முழுதாக நேசிக்கிற ஒரு ஈழத்தமிழர் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
கலைஞர்.
ஏனெண்டா உங்களுக்கு பிடிச்ச தலைவர் என்று சொல்லி ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் அன்னையை சொல்லியிருப்பீங்க.
Yeah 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 yes yes
Keddiye kili உதுவும் ஒரு கதையுண்டு. லண்டனில் எங்களோட ஜிவி பிரகாஷ் வந்துக்கிறார். பார்க்க பெருமையாக இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தில் நான் பெருமைப்படுறேன். ஆஹ் வணக்கம். முதல்ல உங்களை பார்த்ததில் சந்தோஷம்.
வணக்கம்.
இங்கே வந்ததுக்கு நன்றி.
Thank you.
ஈழத்தமிழர் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏனெண்டா உங்களுக்கு பிடிச்ச தலைவர் என்று சொல்லி ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் அன்னையை சொல்லியிருப்பீங்க.
Yeah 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 yes yes
ஒரு ஒரு பர்சனோட லைஃப் வந்து உங்களால் ஒரு நாள் வாழ முடியும்னா யாரோட லைஃப் வாழணும்னு ஆசைப்படுறீங்க?
நானா வேலுப்பிள்ளை பிரபாகரனா வாழணும்னு ஆசைப்படுறேன்.
அதில் நான் உங்களை அதில் இருந்தால் உங்களை நான் நேசிக்க நேசிக்கிறேன்.
Thank you, thank you so much.
ஒரு ஈழத்தமிழனா உண்மையாக உங்களை நேசிக்கிறோம். ஏனெண்டா எத்தனையோ தலைவர்களை சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் எங்களோட இனத்தில் பிறந்த அல்லது எங்களோட இனத்துக்குரிய ஒரு அடையாளத்தை உங்களோட ஒரு மாடலாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. என்ன காரணத்துக்காக அப்படி சொன்னீங்க?
நம் மொழியின் ஒரு முக்கியமான ஒரு தலைவர். ஸோ நம்ம மொழி நம்மளுடைய மக்களுக்காக அவர் வந்து அவ்வளோ போராடி இருக்காரு.
ஓகே,
ஸோ செல்ஃப்லெஸ் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, செல்ஃப்லெஸ்ஸாகவும் இருக்கிறது, அதே சமயத்தில் ஒரு பிரேவாக எப்படி இருக்கிறது அப்படின்றது வந்து அவர் ஒரு பெரிய ஒரு one of the the last good leaders we had.
எங்களோட இனத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமாக நீங்கள் பார்க்குறீங்களா?
Obviously, yes,
பொக்கிஷமாக பார்க்குறீங்க. ஏன்டால் நாங்கள் எல்லாம் ஒரு வேறு மனநிலையில் இருக்கிறார்கள் தானே. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று போவைகளையும் ஒரு லீடர், எங்களோட லீடர், அதாவது ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸாக இருந்த லீடரை நாங்கள் தெரிவு செய்கிறன்றது ஒரு பெரிய இம்பார்ட்டண்டான விஷயம். அதால் நான் உங்களுக்கு எங்களோட எந்த கெட்டிய கிளியை பார்க்குற ஃபேன்கிட்ட நான் என்ன சொல்ல கேட்குறேன்னு சொன்னால், எத்தனையோ மியூசிக் செய்கிறார்கள், எத்தனையோ பாடல்களை நாங்கள் பார்த்துருப்போம். எங்களோட இனத்தையும் எங்களோட இனத்தையும் எங்களோட தமிழையும் முற்று முழுதாக நேசிக்கிற ஒரு கலைஞன். அதால் இவற்றை நிகழ்வுக்கு நாங்கள் நாளைக்கு வருவோம், போவோம். டிக்கெட் எடுக்காத நீங்கள் கண்டிப்பாக டிக்கெட் எடுங்கோ. கேட்டியகளை நானும் வருவேன். தமிழ் உணர்வோட தமிழ் பற்றோட உள்ள ஒரு கலைஞனை நான் பார்க்குறேன். அதுவும் தென்னிந்திய சினிமாவுக்குள்ள ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு வேயில் போவைக்குள்ள ஜிவி வந்து தமிழோடைய உறுதியாக இருக்கிறார். அத்தோட மாமாவை சொல்ல தேவையில்லை, மா அடையாள மாமா இருக்கீங்களா, அப்போ மாமாவும் தமிழ் பற்றோட உள்ளாள்.
definitely.
நிறைய நிறைய பாட்டுகள் மாமாவை பார்த்துருக்கோம். அத்தோட எங்களோட ஈழத்தமிழர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
Always be united. You know we're always, நம்ம என்ன சொல்கிறது, நம்ம மொழி வந்து நம்மளை ஒன்றாவே வச்சிருக்கு. And that's how we should always be. அந்த அந்த ஒற்றுமை வந்து we should never lose அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ இலங்கையில் ஒரு இந்த கேள்வி மட்டும் கேட்கலாமா தெரியல, அதில் கேட்குற இலங்கையில் இப்போ ஒரு புதைக்குழி ஒன்று, மனித புதைக்குழி ஒன்று வெளியே வருது தானே, வெளியே வந்து ஒன்று இருக்குது.
ம் ம்
அதாவது சின்ன பிள்ளைகள்ன்ற இதெல்லாம் வந்துருக்கு.
ம்
அது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிறேன்?
It's very disheartening. அது அதை பார்க்குறதே ரொம்ப டிஸ்ஹார்ட்னிங்காக இருக்குது. I always stand with the people and எப்பவுமே நான் ஒரு மக்கள் பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுப்பேன். I stand with the people always.
மிக்க நன்றி.
Thank you, thank you, thank you.
உங்களோட சந்திச்சதில் மிக்க நன்றி, மிக்க நன்றி.